ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டிப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பற்கள், அதாவது பற்கள் இருக்கக்கூடிய அந்த மஞ்சள் நிற கரைகளை எப்படி ஈஸியாக ரிமூவ் பண்ணலாம் வீட்டில இருந்தே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போறோம். இதுக்கு வந்து தேவையான பொருள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கேரட் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா தோல் சீவிட்டு இதை சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேரட்டை வந்து நல்லா தோல் சீவி வச்சிருக்கேன். ஒரே ஒரு கேரட் போதும். நான் வந்து சின்ன சின்ன பீஸா வந்து கட் பண்ணல. அதாவது மிக்சியில வந்து அரைச்சி சாறு எடுக்கிறதா இருந்தால் வந்து நம்ம சின்ன சின்ன பீஸா வந்து கட் பண்ணிக்கலாம். நான் வந்து மிக்சி ஜார்ல வந்து அரைக்க போறது இல்ல. இந்த மாதிரி இதுல நம்ம சீச்சி எடுத்துக்கலாம். நம்ம வந்து தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம தான் வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து நம்ம சாறு எடுக்கணும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சீச்சி எடுத்துக்கிட்டோம். இதை வந்து ஒரு வடிகட்டியில நம்ம மாத்தி எடுத்துக்கலாம். கையை வச்சு வந்து நல்லா வந்து அழுத்தி சாறு பிடிங்க. தண்ணி சேர்க்கவே கூடாதுங்க. நீங்க மிக்சியில கூட அரைக்கலாம். அரைச்சி இந்த மாதிரி வந்து சாறு எடுங்க. உண்மையிலேயே வந்து ரிசல்ட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஒரு ரெண்டு மூணு நாள்லயே வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த அளவுக்கு சாறு எடுத்துக்கிட்டா போதும். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு இருந்தாலே நமக்கு போதும். இது கூட வந்து ஒரு கா கரண்டி உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்ததா வந்து ஒரு அரை கரண்டி அளவு, அதாவது அரை ஸ்பூன் அளவு வந்து மஞ்சப்பொடி சேர்த்துக்கோங்க. அடுத்ததா வந்து உங்க வீட்டுல எந்த டீ டூத் பேஸ்ட் யூஸ் பண்றீங்களோ அதுல இருந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவு வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. அவ்வளவுதாங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி இதை டிக் பண்ணி டிக் பண்ணி ப்ரெஸ் பண்ணுங்க. தினமும் கூட நீங்க இதை பண்ணலாம். இல்ல ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இந்த மெத்தட்ல நீங்க ப்ரெஸ் பண்ணலாம். நார்மலா ப்ரெஸ் பண்ற மாதிரி தான் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி பாருங்க. தொடர்ந்து பண்ணுங்க. உண்மையிலேயே வந்து உங்களுடைய மஞ்சள் நிற பற்கள் எல்லாமே வந்து மாறி நல்லா வெள்ளை கலர்ல பளிச்சுன்னு மின்ற அளவுக்கு மாறிடுங்க. உங்களுக்கு ஏதாவது ஹெல்த் ரிலேட்டடா வந்து வீடியோ வேணா மறக்காம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் சீக்கிரமா அந்த வீடியோ அப்லோட் பண்றேன். இது போன்ற இன்னொரு வீடியோல உங்களை மீண்டும் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி.